வணக்கம். இது பலாலி கடற்கரைக்கு வர டீ சந்தி என்று சொல்லப்படுற இடத்துக்கு நிற்கிறோம். அது பலாலி கடற்கரையில் இருக்கிற சந்தி. இந்த சந்தி, இந்த ரோட் வந்து பத்தாம் தேதி தான் இந்த டீ சந்தி, இந்த ஆட்டோக்கள் வர இடம் வசாவிளானில் இருந்து இந்த சந்தி வரைக்கும் திறந்திருக்கிறாங்க. நிறைய மக்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறாங்க. அழகான ஒரு கடற்கரையில் இந்த பலாலி கடற்கரைன்னு சொல்கிறது இவ்விடம் தான். இங்கே நிறைய மக்கள் வந்திருந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு டூரிஸ்ட் நல்ல உண்மையான ஒரு நல்ல சுத்தமான கடற்கரை. எதிர்காலத்தில் நிறைய டூரிஸ்ட் இங்கே வரக்கூடிய ஒரு நல்ல இடம். இதில் இராணுவத்தால் அவங்க ஒரு லைப்ரரி ஒன்றை செய்து பொதுமக்கள் பாவனைக்கு விட்டுருக்காங்க. அதே போல் இந்த விளையாட்டு முற்றங்களை செய்து மக்கள் பாவனைக்கான இந்த மண்டபம் செய்திருக்கணும். ஒரு அழகிய நல்ல காற்றோட்டமான ஒரு மண்டபம் இதில் செய்திருக்கணும். அதில் இருந்து அப்படியே இந்த வெயிட் அடிக்கக்கூடியது, ஜிம்னாஸ்டிக் செய்யக்கூடிய இதுகள் இங்கே பார்த்தா தெரியும். ஒரு வெளிநாடு போலேயே இருக்குது. நிறைய பேர் அந்த கேகேஸுக்கு போகிறது போல் இப்போ இங்கே பலாலிக்கு வர ஆட்களோட தொகை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கு. அதோட ஒவ்வொரு நாளும் தங்களோட ஊருக்கு வந்து அந்த முப்பத்தைந்து வருட கவலை வந்து ஆறி இருந்து ஆட்கள் போகிற ஒரு நிலைமை இப்போ இருக்குது திருப்பவும். நல்ல விஷயம். இன்னும் இந்த பிரதேசங்கள் இன்னும் வளம் பெற வேணும். அதுதான் நாங்கள் கேட்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே பலாலியை சேர்ந்த ஆட்கள் தான். மிக சந்தோஷமாக வந்து தங்களுடைய உறவுகளோட கதைச்சு மகிழ்ந்து கொண்டிருக்கணும்.
இது பாருங்க, எத்தனை முத்து பாருங்களோ, ஆறு சிலிண்டர் கம்ப்ரஷன் அப்படி பிச்சு எறிஞ்சு கொண்டு போ. வெங்கட வெறும் இன்ஜின் நாற்பது
இந்தியன் என்ன இந்தியன் பெரிய ரோலர் ஆ ஆழ்கடல் ஓடலாம். என்ன ஆஸ்திரேலியா போகலாம். அதில் அதில் அதெல்லாம் போகிறோம் என்ன விலைக்கு வண்டி.
டேங்கர்
ஓ
மீட் பண்ணி நல்லதாக வந்துட்டு ஆனால் இது இப்போ அவங்க மனசு
ம் <laughs> இது பீச் வாலிபால். ஒரு பால் கொண்டு வந்தா சன் அதானே விளையாடுறவங்களே தம்பியா?
இல்லை, விளையாடுறது நெருப்ப விளையாடுறவங்க. ஓ, பீச்சோட பொழுதோட வருவாங்க. நாங்கள் பாதை போட்டுனா அப்புறம் இல்லை வாரது வந்த அதுக்கப்புறம் அவங்க வருவாங்க.
அதான் அதான் அதான். இல்லை அது சரி. இந்த வெயில்
ஒரு நாளைக்கு நாங்கள் நிற்போம், நான் நின்று மற்ற பாயால போவோம்.
இன்றைக்கா உள்ளால போகலாமோ?
பாப்போம் பாப்போம். எங்களை கூட்டம் ஏங்க.